நாராயணா. திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் ஆழ்வார்களில் வரிசையில் நாலாவது ஆழ்வார். இவர் சென்னைக்கு அருகில் உள்ள திருமழிசை என்ற ஊரில் அவதரித்தவர். இவர் திருமாலின் சக்கராயுதத்தின் அம்சமாகவும் விளங்குகின்றார். திருமழிசையில் பார்கவர் என்பவர் யாகம் புரிகையில் அவரது மனைவி கனகாங்கிக்கு தலை, கை, கால் உள்ளிட்ட உறுப்புகளின்றி ஒரு பிண்டமாக அவதரித்தார். இதனால் மனம் வருந்திய பெற்றோர் பிண்டத்தை ஒரு பிரம்பு தூற்றின் அடியில் விட்டு சென்றனர். பின்னர் திருமகளின் அருளால் எல்லா அவயங்கள் பெற்று ஒரு குழந்தையானார். பின்னர் திருவாளன் என்பவன் பிரம்பறுக்க போன விடத்தில் குழந்தை அழுக்குரலை கேட்டு அதை எடுத்து கொண்டு வந்து தனது மனைவி பங்கைய செல்வியுடன் சேர்ந்து வளர்த்தார். அக்குழந்தைக்கு பசி தூக்கம் என்று இருந்தும் உடல் சிறிதும் தளரவில்லையா. இந்த ஆச்சரியத்தை கேள்விற்று அருகில் இருந்து சிற்றூரில் இருந்து வந்த வயதான தம்பதியர் பால் கொடுத்தார். அவர்களின் அன்பின் மிகுதியால் குழந்தை பால் குடிக்க தொடங்கியதும் சிறிது காலம் கழித்து தனக்கு பால் கொடுத்த தம்பதியருக்கு கைமாறு பொருட்டு தனக்கு கொடுத்த பாலில் மீதியை உண்ணுமாறு செய்தார். அவ்வாறு உண்ட பின் அவர்களுக்கு இளமை திரும்பியது. அவர்களுக்கு கணிக்கண்ணன் என்ற குழந்தை பிறந்தது. கணிக்கண்ணன் பின்னர் திருமழிசை ஆழ்வார் சீடரானார். இவர் சமணம், சாக்கியம், சைவம் முதலிய மதங்களை கற்று பின்னர் வைணவத்திற்கு வந்தார். இதை இவரையே பாடினார். இவர் சிவவாக்கியார் என்ற பெயரில் சைவத்தை முதலில் பின்பற்றி பின்னர் வைணவம் தழுவினார். இந்த சீடர் கணிக்கண்ணனுடன் சேர்ந்து காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெக்காவில் உள்ள திருமாலுக்கு தொண்டு செய்து வந்தார். அவர்கள் குடியிலே சுத்தம் செய்து வரும் வயதான கிழவிக்கு தன் யோக பலத்தாலே அனுகிரகம் விரும்பினார். கிழவிக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க அவளும் தன் வயது முதிர்வினால் ஏற்பட்ட இயலாமையை நீக்குமாறு கேட்க ஆழ்வார் எப்போதும் இளமையாக இருக்கும்படி வரம் கொடுத்தார். பல காலம் சென்றாலும் இளமை கொன்றாத அப்பெண்ணின் அழகில் மயங்கிய காஞ்சியை ஆண்ட பல்லவராயன் அவளை திருமணம் செய்து கொண்டார். பல காலம் சென்றாலும் தன் மனைவியை மாறாத கண்டு வியப்புற்ற அரசன் மனைவியிடம் வினாவினார். அவள் ஆழ்வாரின் பெருமையை எடுத்து சொல்ல தனக்கும் இளமை கிடைக்க வேண்டும் என்று கணிக்கண்ணனிடம் சொல்ல ஆழ்வார் அவ்வாறு செய்ய மாட்டார் என்று பதிலளிக்க குறைந்தபட்சம் தன்னை பற்றி கவிதை பாடுமாறு சொல்ல அவர் நாராயணனை அன்றி எந்த நரனையும் பாடேன் என்று சொல்ல இதை கேட்டு கோபமுற்ற அரசன் கணிக்கண்ணன் நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டார். இதை கேள்வியுற்ற ஆழ்வார் தானும் நாட்டை விட்டு செல்வதாக முடிவு செய்து யாதொக்கக்காரி பெருமானிடம் பாடினார். கணிக்கண்ணன் செல்கின்றான், நானும் செல்கின்றேன், கச்சியில் இருக்கும் பெருமானே நீயும் இங்கு இருக்க வேண்டாம், நீ ஆதிசேஷனாகிய உன்னுடைய பாயை சுருட்டி கொண்டு எங்களுடன் கிளம்பி வா என்று விண்ணப்பித்தார். பெருமானும் அவ்வாறே சென்றார். அவர்கள் ஒரு நாள் இரவு தங்கியிருந்த இடம்தான் ஓர் இரவு இருக்கை என்று அழைக்கப்பட்டு அப்பெயர் மருவி ஓரிருக்கை என்று இப்போது வழங்கப்படுகிறது. இவ்விஷயத்தை கேள்விப்பட்டு அரசன் தான் செய்த தவறை மன்னிக்குமாறு வேண்டி நாடு திரும்ப வேண்டிக் கொண்டார். திருமழிசை ஆழ்வார் திருமாலை நோக்கி திரும்புகின்றார். நானும் திரும்புகிறான். கச்சி பெருமானே, நீயும் ஆதிசேஷனாகிய உன்னுடைய பாயை விரித்து படுத்துக்கொள், எங்களுடன் கிளம்பி வா என்று விண்ணப்பித்தார். திருமாலும் திரும்பினார். ஆழ்வார் சொன்னபடி செய்தமையால் பெருமானுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமான் என்று பெயர் பெற்றார். கும்பகோணம் சென்று ஆராமுதனை தரிசிக்க சென்றார். பெரும்புலியூர் என்னும் கிராமத்தில் ஒரு வீட்டு திண்ணையில் சென்று அமர்ந்தார். அங்கு வேதம் ஓதிக்கொண்டிருந்த சில பிராமணர்கள் ஆழ்வார் வேதத்தை கேட்க தகுதியற்றவர் என்று கருதி ஓதுவதை நிறுத்தினர். இதை புரிந்து கொண்ட ஆழ்வார் அவ்விடத்தை விட்டு வெளியேறினார். அதன் பின் பிராமணராக தாங்கள் விட்டவிடத்தை மறந்தனர். ஆழ்வார் ஒரு கருப்பு நெல்லை நகத்தால் கீறி வேத வாக்கியத்தை குறிப்பாலே உணர்த்தினார். கிருஷ்ணநாம் ஹரிநாம் நக நிர்பிந்தம் என்று ஞாபகம் வர ஆழ்வாரிடத்தில் மன்னிப்பு கேட்டனர். ஆழ்வாரின் பெருமை அறிந்த சிலர் அவரை அங்கு நடந்த யாகசாலைக்கு அழைத்து சென்று மரியாதை செய்தனர். யாகசாலையில் இருந்த சிலர் இவர் வருகையை பொறுக்கவில்லை. இதனால் கோபமுற்ற ஆழ்வார் தன்னுள் அந்தர்மியாயிருக்கும் கண்ணனை இவர்களுக்கு காட்டுமாறு பாடினார். இவர்கள் அறியாமையை போக்குவதற்கு பயப்படாமல் இருக்கும் உன் கைகள் எதற்கு சக்கரத்தை ஆயுதமாக கொண்ட திருமாலையே, நீ கிடக்கும் கோலத்தை என்னுள்ளே தோன்றி உன்னை இவர்களுக்கு காட்டு. பெருமானும் இவருள்ளே தோன்றி அவர்களுக்கு தன்னை காட்டினார். ஆராமுதனை சென்று சேவித்தவர் பக்தியால் பாடினார். இப்பாடலில் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு என பாடிய போது ஆராமுதன் தன் சயன கோலத்தை விட்டு எழுந்திருக்க பதறிய ஆழ்வார் வாழிய கேசனே என்று பாடினார். அவர் சொன்னதை தட்டாமல் பெருமாளும் அப்படியே இருந்தார். இக்கோலத்தை இன்றும் இக்கோயிலில் சேவிக்கலாம். இவர் நிறைய திவ்ய பிரபந்தங்கள் எழுதி காவேரியில் விட்டார். அவற்றுள் நான்முகன் திருவந்தாதியும் திருசந்த விருத்தமும் திரும்ப வந்தது. இவரது காலம் 7ஆம் நூற்றாண்டு. திருமழிசை ஆழ்வார் தன் யோக பலத்தால் 2300 வருடங்கள் இவ்வுலகில் வாழ்ந்தார். ஓம் நமோ நாராயணா.